அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா 12 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சுங்கம் ஏரியாவுக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. சுங்கம் கிழக்கு வந்தீங்கன்னா நம்மளுக்கு தேவனூர்புதூர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த பூமி வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த 12 ஏக்கரால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 5 ஏக்கரா வந்து காய்க்கும் திறன் நல்ல தோப்பு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மீதி வந்து இளம் கன்றுங்க. 2 கிணறு 2 சர்வீஸ் வந்து. இது பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிணறு, இதுக்கு தனி சர்வீஸு. அது போக இன்னொரு கிணறு இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லேண்டுக்குள்ளேயே ஒரு பண்ணைக்குட்டையும் வந்து அடிஷ்னலாக கிடச்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த நல்ல நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இது பார்த்திங்கன்னா கிணத்தை ஒட்டியே இருக்கக்கூடிய இன்னொரு அதாவது பண்ணை குட்டைன்னு சொல்லக்கூடிய இடம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து நல்லா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபென்சிங் வந்து கிடச்சிரும். உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 200 அடி வந்தால் போதும், லேண்டுக்குள்ளே வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். இது பார்த்திங்கன்னா நான் சொன்ன அந்த மீதி இருக்கிற 7 ஏக்கர், 7 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடுத்த வருஷங்கையில் ஆவரேஜாக வந்து காய்ப்பு வந்து வந்துடுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாட்டு தென்னை மரங்கள். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு 2 கிணறு, அப்புறம் சொன்ன மாதிரி 2 ஃப்ரீ சர்வீஸு. அது போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் வந்து பூமி வந்து கிடச்சிருக்கு. சாயில்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு அருமையான ரெட் சாயில். அதை வந்து உங்களுக்கு வீடியோ வந்து காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். அது போக பார்த்திங்கன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸும் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். ஹில்ஸ் ஒட்டியே வந்து நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்லா ஒரு பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நம்மளுக்கு ஒரு 3/4 மணி நேரத்தில் அந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். இது பார்த்திங்கன்னா செகண்டாக வெட்டினா புது கிணறுங்க. இந்த கிணத்துக்கும் சர்வீஸ் வந்தாச்சு பாருங்கள். இது வந்து புது கிணறு, இதுக்கு வந்து சர்வீஸ் வந்துருச்சு. அது போக உள்ளே வந்து அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபார்ம் லேண்ட் வந்துருக்கு. எல்லா வசதியோடு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்ட் வந்து ஒன்று வந்திருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் போட்டு நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் லைன் பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 42 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். உடனடி கிரையுங்கிறப்போ நமக்கு அது வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். உங்களுக்கு காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான டெவலப்போடு தான் பூமியும் இருக்குது. நம்ம வாங்கி சின்ன ஆல்ட்ரேஷன் மட்டும் பண்ணால் போதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபென்சிங்கு வித் கேட்டோட எல்லா வசதியோடு இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதுவும் குறைந்த விலையில் வந்து கிடச்சிருக்குங்க. இந்த ஏரியா மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து இதை மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வந்து பூமி பாருங்கள்.